நீயா ரங்கம் எங்க?
அம்மா உங்களுக்கு பலகாரம் தயார் செய்யறாங்க எஜமா.
பகவானை விட பலகாரம் பெருசா? ஏதோ இந்த ஜென்மம் எடுத்துட்டோம். இந்த ஈன ஜென்மத்தை கரை சேர்க்கறதுக்கு பகவானோட பாதார விந்தம் தானே கதி. வேற மனுஷனுக்கு என்ன வேண்டி கிடக்குது? நீ டிஃபனை கொண்டா ரங்கா. அடி நோக்கம் எடுத்த அடி கொப்பளிக்கும். ரங்கா, உன் மேல எனக்கு ரொம்ப கோபம்.
சாமி கும்பிட வரலன்னு தானே நான் உங்களுக்கு டிஃபன் தயார் பண்ணிட்டு இருந்தேன்.
கடவுளை மறந்துட்டு.
எனக்கு கணவன் தானே கடவுள்.
அது சரி, அது கரெக்ட். ஆனா நீ என்ன கடவுள்னு சொல்லிட்டு டிஃபனை இப்படி காமிச்சிட்டு எடுத்துட்டு போயிடாத. நீ கொண்டாமா பையங்க.
இந்தாங்க காஃபி.
என்ன? ஓஹோ, மறந்துட்டேனா?
என்ன பாதி எப்படி வச்சுட்டீங்க?
உனக்காக தான்.
சாப்பிடுங்க.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, அது சாப்பிடு சாப்பிடு, வாயில ஊத்திடுவேன். சரி சரி, டைம் ஆச்சு, கடைசாவி எடுத்தா. ஹை, ஏன் முன்னால குடிச்சா வெக்கமா இருக்குது, அங்க போய் மரமா நின்றுட்டு குடிக்கிறிய. எச்சு காப்பி குடி குடி. புலி தோலை அரைக்க.
மத்தியானம் சாப்பாடு என்ன?
உனக்கு என்ன இஷ்டமோ அதை செய்யி.
எனக்கு சாப்பாடே வேண்டியதில்லை.
அட ஃபர்ஸ்ட் எல்லா பொம்பளைங்களுமே இந்த மாதிரி முடிவு பண்ணிட்டா ஒவ்வொருத்தன் 100 பொண்டாட்டி கட்டிக்கலாம் போல இருக்க.
கட்டுவீங்க கட்டுவீங்க.
ஓ நீயா ரங்கா, உன் தங்கச்சி வந்திருக்கு. தங்கச்சி
வாமா. எங்க தங்க ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு?
என்னக்கா தெரியாத மாதிரி கேக்குற? நம்ம ஊர்ல பண்டிகை ஏக அமக்கலமா நடக்குது, அதை பார்க்கணும்னு அப்பாவை கேட்டுக்கிட்டு வந்தேன். நீயும் வாக்கா போலாம்.
நான் வரலம்மா, எனக்கு வேலை இருக்கு.
நீ எப்பவும் இப்படித்தான் வேடிக்கை வினோதம் ஒன்னும் பார்க்காம வீட்லயே அடைஞ்சுக்கிட்டு.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் சின்னம்மா வீட்டுக்குள்ளேயே அடையாம சிட்டுக்குருவி மாதிரி பறக்கலாம். அடுத்த மாசம் கல்யாணம் ஆயிட்டா அப்ப தெரியுமா? சரி
ஓடி பெரிய கல்யாணம். எனக்கு கல்யாணம் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
என்னம்மா இது, மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தா தங்கச்சி இப்படி சொல்லுத?
கல்யாண பேச்சு எடுத்தா முந்தியெல்லாம் எனக்கு கூட இப்படித்தான் கோபம் வரும். அப்புறம் போக போக மனசுக்குள்ளேயே சந்தோஷம் உதயமாயிடுண்டி.
அது சரிம்மா.
சந்தோஷம் உதயமாகும். உனக்கு கிடைச்ச மாதிரி குபேர மாப்பிள்ளை கிடைச்சா, என்னாட்டம் குசேலரா கிடைச்சா?
பணமா முக்கியம், குணம்தான் வேணும் தங்கம்.
இப்ப பாத்திருக்க மாப்பிள்ளை வீட்டுல நான் போனா தான் தங்கம்மா, ஒரு மூக்குத்தி கூட வழி இல்லையா?
காலம் எப்போதும் ஒரே மாதிரியாகவா இருக்கும்? நம்ம அப்பா கூட லட்சாதிபதியா தான் இருந்தாங்க. இப்போ இப்படி ஆகும்னு யார் நினைச்சா? தங்கம், நீ மனசுல எதையும் நினைச்சுக்காதே. நான் இருக்கும்போது உனக்கு என்னம்மா கவலை?
சரி அக்கா, நாளை ஆயிடுச்சு, நான் போய் வேடிக்கை பார்த்துட்டு வரேன்.
வேடிக்கை பார்க்குற இடம் பல பேர் வருவாங்க, இப்படியா போறது? நான் நகையெல்லாம் தரேன், போட்டுக்கிட்டு போ.
இருக்கிற அழகு போறோம், நான் கெட்ட கெட்டுக்கு நகை வேறையா?
போயிட்டு.
கவனமா சாப்பிட வேணும் தெரியுமா? வேளா வேலைக்கு இல்லாம உடம்பு சரிப்படாது. இந்தா 2 மணிக்கு 12 மாத்திரை சாப்பிடு. 12 மணிக்கு 2 மாத்திரை, 2 மணிக்கு 12 என்ன நல்லா இருக்கு. வாங்க வா. ஐயோ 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 ஐயோ. டேய் டேய், ஆமா தெர்மாமீட்டருக்கு பதிலாக பென்சிலை வச்சிருக்கேனடா.
பென்சில் கொடுக்கணும்னு நீங்க யார சொன்னீங்க?
ஐயோ ஐயோ, பென்சிலின் இன்ஜெக்ஷன் கொடுக்கணும்னு சொன்னேன். நல்லா இருக்காப்பா. உனக்கு எப்படி இருக்கு உடம்பு?
பரவாயில்லைங்க, ஆனா தலைவலி மட்டும் பாக்கி இருக்கு.
இன்னும் தலைவலி இருக்கா? ம், இந்தா ஆணு. ம், ஆணு.
எஜமா எஜமா,
ஆஹா, டேய் டேய் டேய், பேதி மருந்து பேதி மருந்து கொண்டா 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 சீக்கிரம். பாய்சன். ஆமா எப்பா, நீ முழுங்கிட்டியா?
நல்லா சவைச்சு சாப்பிட்டனுங்க.
சவைச்சு சாப்பிட்டல? சாப்பிட்டாச்சுல்ல? சரிதான் போ. கூட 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 ஆணு. இந்தா. ஆ, முழுகு. இன்னும் குடி, இன்னும் குடி. முழுங்கினியா? எந்திரி, போ போ. ஐயோ, கடவுள் தான் உன்னை காப்பாற்றணும். ஆஸ்பத்திரியா? ஏய், ஆமா, அம்மாவை பிரசவத்துக்கு ஆஸ்பத்திரி தானே கொண்டு விட்டுருக்குது.
ஆமா,
உன்னை அங்கதானே இருக்க சொன்னேன்.
இப்ப தானுங்க போயிட்டு வந்தேன்.
ஆ
அம்மா ஒரேடியா சத்தம் போட்டுட்டே இருந்தாங்க.
ஆ ஆ
டாக்டர் வந்து பார்த்துட்டு செத்து செத்து
செத்து. என்னடா அது செத்து? என்னடா அது? என்ன சொல்லுடா.
செத்த பொறுத்துக்கம்மா, சுகப்பிரசவம் ஆயிடும்னு சொன்னாங்க.
அப்படியா? டேய், நீ அங்கே வாசல்லே போயிரு. போ போ.
என்னங்க என்ன ஒண்ணும் கவனிக்காம போயிட்டீங்களே?
வரேன்.
இந்தா இத 3 வேளை சாப்பாட்டுக்கு மேல, அதாவது ஒவ்வொரு வேளையும் சாப்பாட்டுக்கு மேல சாப்பாட்டுக்கு மேல அப்படி 3 வேளை சாப்பிட்ரு.
எங்கெங்க 3 வேளை சாப்பிடுறது? ஒரு வேளை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்களே.
அப்படியா? அப்போ 3 வேளை சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணு, அதே போறோம், மருந்து வேண்டாம், போயிட்டு வா.
என்னங்க
போயா போயா.
நாயுடு, தாங்க முடியாத காய்ச்சல் இல்லையா?
இரு, நான் நாடி பாக்குறேன், அதுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
நான் சொல்றது அடாடாடாடாடாடா நாயுடு, அடா நான் சொல்றது
இரு, நாக்கு ரேட்டு. நீ சொல்ற நான் கேட்கறதா? நாக்கு ரேட்டு.
நாயுடு,
ஏய், அது போல தெரியுமா, அப்புறம் பொல்லா கோவம் வந்துடும்.
அடாடா
இரியா, இந்த ஒன்னையும் காணா. இது என்ன காய்ச்சல்? வயிற்று காய்ச்சலா?
அடாடா, காய்ச்சல் எனக்கு இல்லையா, நம்ம சிநேகித சாமியார் ஒருத்தர் காய்ச்சல்.
எங்க இருந்தாலும்
அவரு சாவடியில படுத்திருக்காரு, எழுந்திருச்சு நடமாட முடியாது.
ஓஹோ, அவருக்காக மருந்து வாங்க வந்திருக்கிறோ?
ஆமையா,
ஐயோ, பணம் அதான் நினைக்கிறேன்.
கொண்டு வந்திருக்கேன்.
போட்டும், பண்டாரங்களுக்குள்ள இப்படி ஒரு ஒத்துமை வந்திருக்கிற ரொம்ப நல்லது. இந்தாயா.
மூடி எங்கயா?
அடா, அது காருக்கு இல்ல, கையை பொத்திக்கையா.
சரி
சரி, அதுக்கு 3 ரூபா 12 ஆச்சு.
சரி.
இது அது 3 வேளை இரு, எழுதியே தந்துடுறேனே பண்ண. ஆஹா, இந்த நாயுடுக்கே நாமம் போட்டியா நீ? ஏய், புடி புடி, விடாதே.
சாமியார் சாமியார், இந்த மாதிரி சாப்பிடு. இன்னும் எதுக்கே அந்த முண்டாசெல்லாம் கட்டிக்கிட்டு எடுத்துருங்க. பொம்பளை.
ஏய், ஐயோ ஐயோ, மருந்து வாங்கிக்கிட்டு என்ன ஏமாத்த பாக்குற நீ? நீ யாரியா? ஓய் வா. ரங்கம், அம்மா அம்மா, ரங்கம்மா ரங்கம்மா, ஐயோ மயக்கமா இருக்காங்க. உங்களுக்கு ஏன் இந்த கதி? இருங்க வந்துட்டேன், கொஞ்சம் வாங்க, ஒரு ஆபத்து, வாங்க ஓடியாங்க. ஐயா ஐயா, வண்டியை கொஞ்சம் ஓட்டுங்க.
நாயுடுகாரு நாயுடுகாரு, ஐயா என்னமா போச்சு, மோசம் போச்சு.
என்னடா என்ன என்ன போச்சு? என்னடா போச்சு?
வாங்க
என்னடா?
எஜமா, குழந்தை குழந்தை பிறந்துருச்சு எஜமா.
குழந்தை பிறந்துட்டா?
ஆமா.
அப்ப குழந்தை இல்லாத ஆளானு நீ அழுகிறியே.
ஐயோ, பெண் குழந்தை பிறந்து சவிக்கமா இருக்கு.
இருக்கா?
ஆனா அம்மா அம்மா
அம்மா அம்மா, டேய் டேய் டேய், என்னடா அம்மா போயிட்டாங்களா?
அம்மா செத்து போயிட்டாங்க, போயிட்டாங்க.
ஐயோ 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 ஐயோ.
உளுந்து மூட்டை 500க்கு 500. என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? வெல்லம் மணங்கு 300க்கு 300. என்ன கடை திருநாவுக்கரசு செட்டியாருக்கிட்ட வர வேண்டிய பாக்கி துப்பாக்கி. இந்த பயிரை எங்கேயோ எழுத வேண்டியது எங்கேயோ எழுதி வச்சிருக்கானுங்க. என்ன ஐயா பஞ்சாயத்துக்காக வந்திருக்கீங்களா? ம், பொழுது விடிஞ்சு பொழுது போனா எங்க ஐயாவுக்கு பஞ்சாயத்து தீர்க்கிற ஜோலியா போச்சு.
என்னய்யா
எல்லாம் கப்பல் ஏறியாச்சுங்க.
என்ன மானம்மா?
சிலோனுக்கு அனுப்ப வேண்டிய சரக்குகள்லாம் கப்பல் ஏறியாச்சுன்னு கடுதாசி வந்திருக்கு.
ஆஹா, ஆமா, இந்த சின்ன கணக்கு பிள்ளை எங்க காணோம்?
அவரு சொல்லாம கொள்ளாம போயிட்டாருங்க.
எங்க ஊரை விட்டே போயிட்டானா?
அதானுங்க.
சம்பளம் வாங்கல, ஒழுங்கா வந்து வேலை செய்யக்கூடாது. இதெல்லாம் உங்க தாத்தாவோடா? என்ன எல்லாம்?
நமஸ்காரங்க.
என்ன எல்லாத்தையும் கிடங்குக்குள்ளரே கூட்டிட்டு வந்துட்டியா? மகாலட்சுமி தாயே. என்னடா பொண்ணா, உங்க தகராறு என்னாச்சு?
பஞ்சாயத்து பண்ணபடி குப்பனுக்கு கொடுக்க வேண்டிய கடனை கொடுத்துட்டேனுங்க.
கொடுத்துட்டு இல்ல, அப்புறம் என்ன?
வட்டி வேற வேணும்னு கிட்டி கட்டுறானுங்க. நான் ஏழை, நான் எங்க போவேன்? வித்து கொடுக்கறது என்கிட்ட ஒண்ணும் இல்லை. நானும் என் பெண் சாதி மாத்திரம்தான் இருக்கிறோம். ஆனா நாங்க மானமா வாழ்றவங்க சாமி.
ஆஹா, டேய் குப்பா, அவன் உனக்கு எவ்வளோடா வட்டி கொடுக்கணும்?
20 ரூபாய்மா.
20 ரூபாயா? டே பொண்ணா, அவனுக்கு 10 ரூபா கொடுத்துட்றா போதும்.
சாமி சாமி
சரதா போடா. டேய் வாங்கிக்கடா, போங்கடா, சமாதானமா போங்கடா.
துளசி, இந்த தக்காளி வளத்தை பாத்தியா எவ்வளவு அழகா இருக்கும்.
ஆமாம்மா, உங்க கன்னத்தை போல அப்படின்னு அன்னைக்கு ஐயா சொன்னதை நான் கேட்டுக்கிட்டு தான் வந்தேன்.
ஒளிஞ்சிருந்து கேட்கறது.
என்னம்மா இது, வீட்டுக்குள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது காதை பொத்திக்கிட்டா இருக்க முடியும்? என்னமோ என் காதுல பட்டதா சொல்றேன்.
இனிமே காதை மூடிக்கிட்ட வேலை செய்.
அப்ப ஒண்ணு செய்யுங்கம்மா, என்ன வேலையை விட்டு நீக்கிட்டு ஒரு அரை செகுட்டு முழு குருடுமா ஒரு ஆளை பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் ஐயாவும் நீங்களும் எங்க வேணாலும் எதை வேணாலும்.
நிறுத்து. நீங்க வா, நான் ரசத்தை வைக்கிறேன். ஐயாவுக்கு தக்காளி ரசம் நான் வச்சாதான் பிடிக்கும்.
நீங்க வச்சா தக்காளி ரசம் என்னம்மா, பாதரசம் கூட ஐயாவுக்கு பிடிக்குமே.
ரொம்ப
அதோ ஐயா வந்துட்டாரு போல இருக்குமா.
வந்துட்டாரா? இரு, நானே போறேன்.
என்னம்மா தக்காளி ரசம்?
ரங்கா, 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 ரங்கா இல்ல ரங்கா, நீ என்ன நீ இப்படி பயமுறுத்திட்ட? நெஞ்ச தொட்டு பாரு, டைம் பீஸ் முழுகிற மாதிரி அடிச்சுக்குது. ஐயோ, நான் பேயோ பிசாசோன்னு பயந்துட்டேன்.
போங்க, என்ன பார்த்தா அப்படியா இருக்கு?
ஐயா, நான் உன்னை அப்படியா சொல்லுவேன்? என்ன இது, எந்த மடைய சொல்லுவான்? நீ பதுமையாச்சே, பதுமையிலையும் பதுமை, பேசும் பதுமையாச்சே. என்ன என்ன நீ ரங்கா, என்ன கல்யாணம் ஆன புதுசுல விளையாட்ட மாதிரி விளையாடுறியா? யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க? ரங்கமும் அவ புருஷனும் சின்ன நிறுத்திகள் மாதிரி சிரிச்சு விளையாடி செழிப்பா குடும்பம் நடத்துறாங்கன்னு நினைப்பாங்க. இது தப்பா?
அப்பா அப்பா, எங்க?
சரி சரி வாங்க சாப்பிட.
ஐயோ, இப்ப என்ன அவசரம், கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்து சாப்பிடலாமே.
சாப்பிடுகிட்ட
அது சரி, சாப்பிட்டுட்டே பேசலாம். ரங்கா, என்ன கொஞ்சம் புடி பார்க்கலாம். புடி புடி.
ஐயா வரல?
சத்தம் போடாத. அம்மா இங்க.
ஏன் மாடியில இருக்காங்க.
அப்ப சரி, உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்றேன், அதை யாருக்கிட்டையும் சொல்லாத.
என்ன ரகசியம் சொல்ல?
ஐயா தங்கம்மா வீட்டுல இருக்காரு.
ஐயோ, பெரிய ரகசியத்தை புடிச்சுக்கிட்டு வந்துட்டியாக்கும். மாமனார பாக்குறதுக்கு ஐயா அங்க போயிருப்பாரு.
மாமனாரை பார்க்கத்தான் மாம்பழம், வாழைப்பழம், பெறாப்பழம் எல்லாம் வாங்கிட்டு போறாராக்கும். மாமனார் தான் பட்டணம் போயிருக்காங்களே.
நீ சொல்றது ஒண்ணும் புரியலையே.
எனக்கு தான் ஒன்னும் புரியல.
அம்மா அம்மா, அக்கா அம்மாவுக்கு பேய் போயிட்டது, பேய் போயிட்டது. துளசி சொல்றம்மா.
என்னது?
ஆமாம்மா, உடுக்கையும் பம்பையுமா ஒரே ரகளையா இருந்ததெல்லாம் போய் புயல் அடிச்சு ஓஞ்சாப்புல அமைதியா இருக்குமா வீடு.
ஆமா, பேய் இவ்வளவு சீக்கிரம் எப்படி அடி போகும்?
ஏமா போவாது? பூசாரி கொஞ்சம் அர்ஜென்டாவே ஓட்டிட்டாரு. நீங்க வந்துதான் பாருங்களேம்மா, ஐயாவும் அம்மாவும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு. ராத்திரி எல்லாம் வீட்டுல ஒரே கூத்தும் கொண்டாட்டமும் தான். அம்மா முகத்துல இப்பதாம்மா கிளையா பிறந்து.
பிறக்கும் பிறக்கும், ஏன் பிறக்காது? புது உறவு இல்ல.
அது என்னம்மா அப்படி சொல்லிட்டீங்க? பழைய உறவு தானே அம்மா. இடையில இந்த பேய் வந்து நுழைஞ்சிருச்சு, அவ்வளவுதானேம்மா.
பேய் மாத்திரமா வந்தது, கூட பூசாரியும் இல்ல வந்தா.
பின்ன என்னம்மா, பேய் வந்தா பின்ன டாக்டரா வருவான், பூசாரி தான் வந்து ஓட்டுவான்.
பூசாரி பேய மாத்திரமா ஓட்டினா?
அம்மாவோட வேதனையெல்லாம் ஓட்டிட்டான். அடாடா, அந்த அம்மா எவ்வளவு பாடுபட்டிருக்காங்க.
அம்மா அம்மா, என்ன வேலை இது? ஐயோ, என்ன தெரியுதாம்மா?
யாரு?
நான் தான் உன்னை பேயா அடிச்சு கோடங்கி கொட்டி உன்னை குடும்பப்படுத்தின. பயப்படாதம்மா, இப்போ நான் அந்த பழைய பூசாரி இல்ல, நான் ரெங்கோ நாயுடு, இந்த வைத்தியருங்க. அம்மா, உன்னை நான் கொடுமைப்படுத்தினதுக்கு எனக்கு கை மேல பலன் கிடைச்சிட்டு.